ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாதவிந்து வடிவாக நலத்துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் அருளர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜன் இனிய நல் வணக்கங்கள். ஜோதிட முத்துக்கள் என்ற வரிசையில் தொடர் காணொலிகளாக கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் இன்று காணொலி எண் பத்தொன்பது. ஒரு கிரகம் ஒரு கிரகத்தோடு சேரும் பொழுதும், ஒரு கிரகத்தினுடைய பார்வையை பெறும் பொழுதும், ஒரு மற்றொரு கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் நிற்கும் பொழுதும் அது நின்ற ஸ்தானத்துக்குரிய பலன்களை செய்தே தீரும். அந்த செயலின் தன்மை குடியிருக்கும் வீடு, சாரம் பெற்ற நட்சத்திரம், எந்த கிரகத்தின் நட்சத்திரத்தின் சாரம் பெற்றிருக்கிறதோ அதனுடைய தன்மை போன்ற விதத்தில் வெளிப்படும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை போன்ற வகையில் பலன்களை தந்து வருகிறது. அந்த வகையில் இன்று நல்ல செயல்களை புரியும் தன்மை உடையவனுடைய ஜாதகம் எப்படி இருக்கும் என்ற ஒரு தகவல். பத்தாம் அதிபதி பலம் உடையவனாக சுபருடன் கூடி லக்கினத்தில் அல்லது லக்கினத்துக்கு நான்கு மற்றும் ஏழாம் இடங்களில் நிற்க அந்த ஜாதகன் நற்பலன்களை செய்ய எத்தனிக்கிறான் அல்லது முயற்சிக்கிறான் அல்லது செய்கிறான். எந்நேரமும் தொழில் சிந்தனை ஒருவனுக்கு இருக்கும் இருக்கும் பட்சத்தில் லக்னாதிபதி பத்தாம் இடத்தில் பலமாக அமர அந்த ஜாதகன் எந்த நேரமும் தொழில் பற்ற சிந்தனையிலேயே இருப்பான். தீர்த்த யாத்திரை சொல்ல செல்லக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கும்? சனி பத்தில் இருந்தாலும் ஒன்பதாம் பாவம் ஒன்பதாம் இடம் சுபர் வீடாகி அதில் குரு வலுப்பெற்று நின்றாலும் ஜாதகன் புண்ணிய நீர் தீர்த்தங்களில் நீராடுவான். சுக்கிரன் உச்சம் பெற்று சந்திரன் பத்தில் இருந்தாலும் தீர்த்த யாத்திரை பயணம் செய்கிறான். புண்ணிய செயல்களை செய்பவனுடைய ஜாதகம் என்று பார்க்கும் பொழுது பத்துக்குரியவன் சுபராகி உச்சம் பெற்றோர் கேந்திரம் ஏறியோ இருந்தாலும் அவன் ரெண்டு ஒன்பது பதினோராம் இடங்களில் இருந்தாலும் ஜாதகன் புண்ணிய செயல்களை செய்கிறான். இதில் ஆறு எட்டு பனிரெண்டுக்குரியவர்களுடைய நட்சத்திரமோ பார்வையோ சேர்க்கையோ பரிவர்த்தனையோ இல்லாமல் இருப்பது கட்டாயம். துறவரம் போலக்கூடிய ஜாதகன் ஜாதகம் எப்படி இருக்கும் என்ற வகையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூவரும் பத்தாம் இடத்தில் கூறியிருந்தால் ஜாதகன் துறவரத்தை மேற்கொள்ளுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது அப்படி ஒன்றும் எல்லா ஜாதகமும் அமையவில்லை. இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூவரும் கேதுவனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் அல்லது சனியினுடைய நட்சத்திரத்திலிருந்து கேதுவினுடைய தொடர்பை பெற்றால் நிச்சயமாக துறவரம் போகிறார்கள் என்பது நடைமுறையில் நிறைய ஜாதகத்தில் பார்த்திருக்கிறோம். லாபம் பெருகும் அமைப்பு என்று பார்க்கும் பொழுது பதினோராம் இடத்தில் சுபக்கிரகங்கள் இருந்தால் ஜாதகன் தொட்ட காரியங்கள் எல்லாம் லாபகரமாக அமையும். லாப அதிபன் உச்சனாகி அவனுக்கு முன்னும் பின்னும் சுபக்கிரகங்கள் இருந்தால் நல்ல லாபத்தை பெற்று கௌரவத்தையும் சேர்த்து பெறுகிறான் என்பது நடைமுறையில் காணப்படுகிறது. தொட்டது துலங்காது என்று சொல்லுவது ஜக ஜாதகத்தில் கிரக அமைப்பு எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது பதினொன்றாம் இடத்தின் பாவிகள் இருந்தாலும் பார்த்தாலும் லாபம் இல்லை. ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபர்கள் தனியாகவோ கூட்டாகவோ பதினோராம் இடத்தில் இருந்தாலும் ஜாதகன் தொட்டால் அது தொடங்குவதில்லை. தன லாபம் அடையக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது லக்னாதிபதி இருந்த வீட்டுக்குடையவன் கேந்திரத்தில் நிற்க அவனை நட்பு கிரகங்கள் பார்த்தால் லாபம் உண்டாகும். லாபாதிபதிவன் சந்திரனாக இருந்து அவரை குரு பார்த்தால் எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லாபாதிபதி சந்திரனாக இருந்து அது குருவனுடைய பார்வையை பெற்றிருக்கும் பட்சத்தில் வாழ்க்கை துணை வந்த பிறகு செல்வமும் செல்வாக்கும் அவர்கள் இறக்கும் காலம் வரை வளர்ந்து கொண்டே இருக்கிறதை நடைமுறையில் பார்த்திருக்கிறோம். இன்ப வாழ்வு என்று பார்க்கும் பொழுது பனிரெண்டாம் அதிபன் சுபக்கிரகமாகி கேந்திரம் அல்லது உச்சத்தில் நிற்க பனிரெண்டில் சுவர் இருந்தாலும் பார்த்தாலும் ஜாதகன் எல்லா வகையான இன்பங்களையும் அனுபவித்து கொண்டு அரசன் போல் வாழ்கிறான். ஆனாலும் அவர்களுக்கு அந்திம காலத்தில் புற்றுநோய் என்ற மரணத்தை பரிசாக தரும் நோயில் நிறைய ஜாதகங்கள் ஆரம்ப காலத்தில் அமோகமான வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு அந்திம காலத்தில் புற்றுநோய்க்கு இரையாயிருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் பார்க்க முடிகிறது. புல்தரையில் படுப்பவன் என்று பார்க்கும் பொழுது பனிரெண்டாம் அதிபன் ஆறு எட்டில் நிற்க சனியும் ராகுவும் பனிரெண்டில் இருந்து அவர்களை சுபக்கிரகங்கள் பாராது இருப்பின் ஜாதகன் புல்தரையில் படுத்து உறங்குவனாக இருக்கிறான். அபார செல்வ யோகம் என்று பார்க்கும் பொழுது ஒன்பதாம் அதிபன் லாபத்தில் இருக்க லாபாதிபதியினும் சூரியனும் நட்பு கிரகங்களாக இருந்தால் ஜாதகனுடைய தந்தை ஓர் அரசனை போன்று செல்வம் படைத்தவனாக இருக்கிறான். அவனுடைய மகன் வாழ்நாள் முழுவதும் கொஞ்சம் கூட சிரமப்படாமல் உழைக்காமல் வாழ்ந்து முடிப்பதற்கான பொருளாதாரத்தை தந்தை சேர்த்து வைக்கிறார். அதே சமயத்தில் தன்னுடைய சொத்து சப்தியாகும் நிலை எவ்வாறு இருக்கும் என்று பார்க்கும் பொழுது லாபாதிபதி பனிரெண்டிலும் பனிரெண்டாம் அதிபதி இரண்டிலும் இரண்டாம் அதிபதி பலமற்றும் இருந்தால் ஜாதகனுடைய சொத்துக்கள் அரசாங்கத்தில் பறிமுதல் செய்யப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. சரி நண்பர்களே, இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பலனை தருகிறது. இந்த பலன்கள் எல்லாம் நடைமுறைக்கு வந்து உணவா என்று பார்க்கும் பொழுது அதனுடைய தசாபுத்தி வராத வரையில் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் சின்ன சின்ன நிகழ்வுகளையும் காட்டிச் செல்கிறதே ஒழிய முழுமையாக பலனை தருவதில்லை என்பது நடைமுறையில். அடுத்து ஒரு ஜாதகத்தில் எந்த ஒரு ஸ்தானமாக இருந்தாலும் சரி, அந்த ஸ்தானத்துக்கு ரெண்டு பன்னிரெண்டில் பாபக்கிரகம் இருந்தால் பாதிப்பை தருகிறது. ரெண்டு பன்னிரெண்டில் சுபக்கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் அது யோகத்தை தந்து விடுகிறது. அதே சமயத்தில் ஒரு கிரகம் எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, நீர் வீட்டில் இருந்தாலும் நெருப்பு வீட்டில் இருந்தாலும் நில வீட்டில் இருந்தாலும் வாயு வீட்டில் இருந்தாலும் அதற்கு திரிகோணத்தில் அதனுடைய நட்பு கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் அந்த யோகத்தை தவறாமல் அள்ளி தந்து விடுகிறது. நெருப்பு வீட்டில் இருந்தாலும் அள்ளி தந்து விடுகிறது, காற்று வீட்டில் இருந்தாலும் அள்ளி தந்து விடுகிறது. அடுத்து சரலக்கிடத்தில் ஒரு கிரகம் இருந்து அடுத்து கேந்திரமான மற்றும் ஒரு க சரலக்கிணத்தில் மற்றும் ஒரு சுபக்கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் கடிகாரம் போல் பொருளாதாரத்துக்காக ஓயாது நிற்காமல் பயணிக்கிறார்கள். அந்த பொருளாதாரத்தையும் சம்பாதித்து விடுகிறார்கள். அவருக்கு பின்னால் இருக்கும் குழந்தைகள், மனைவிகள் அமோகமான வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்பது நடைமுறையில் பார்க்க முடிகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 மற்றும் ஒரு எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.